ஓம் சாந்தி. நாம் தந்தையை நினைவு செய்து நம்மை நாமே திருத்திக் கொள்கின்ற ஆத்மா. நாம் முதல் நம்பர் பெறக்கூடிய பறக்கும் பறவையாக இருக்கும் ஆத்மா. நாம் உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குகின்ற ஆத்மா. நாம் உயிருள்ள வரையும் கற்கின்றோம் மற்றும் கற்பிக்கின்றோம். குஷி மற்றும் பதவிக்கான ஆதாரம் படிப்பாகும். நாம் சேவையில் வெற்றி பெறுவதற்காக சகிப்புத்தன்மை என்ற குணத்தை தாரணை செய்கின்றோம். ஒவ்வொரு விஷயத்திலும் சகிப்புத்தன்மை உடையவராகி தங்களுக்குள் குழுவை அமைத்துக் கொண்டு சேவை செய்கின்றோம். சொற்பொழிவாகிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்றோம். மனிதர்களை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அநேக ஏற்பாடுகள் நாம் செய்கின்றோம். நாம் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதால் படிப்பையும் ஆர்வத்துடன் படிக்கின்றோம். நாம் அதிசயமான தந்தையின் குழந்தைகளாவோம். நாம் இப்பொழுது அந்த படைப்பவர் மற்றும் படைப்பை அறிந்திருக்கின்றோம். சிவத்தந்தையிடமிருந்து முழு உலகத்தின் ஆஸ்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையின் மடியில் வந்தவுடனேயே ராஜ்யத்திற்கு உரிமையாளர் ஆகிவிடுகின்றோம். எத்தனை பேருக்கு படைப்பவரான தந்தையின் அறிமுகம் கொடுக்கிறோம் என்று நம்மையே கேட்கின்றோம்.
நாம் எந்த அளவுக்கு படிக்கின்றோமோ அந்த அளவுக்கு குஷியும் இருக்கின்றது. நாம் புது உலகிற்கு அதிபதி ஆவோம் என்று நமக்கு உள்ளுக்குள் உணர்வு இருக்கின்றது. நமக்குள் எவ்வளவு வித்தியாசம் வந்திருக்கின்றது என்று நம்முடைய உள்ளத்தை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். தந்தை நம்மை இப்பொழுது பவனமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். எனவே தந்தையின் அறிவுரை மீது நாம் கவனம் வைக்கின்றோம். நமக்கு தந்தையிடமிருந்து மிகப்பெரிய சொத்து கிடைக்கிறது. இப்பொழுது தந்தை நம்மை எவ்வளவு அன்புடன் புருஷார்த்தம் செய்விக்கின்றார். இப்போது மீண்டும் தந்தைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். அவருடன் கூடவே நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எப்படி தந்தை ஆன்மீக சேவை செய்கின்றாரோ அவ்வாறே நாமும் செய்கின்றோம். நாம் தந்தை மற்றும் 84 சக்கரத்தை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய படகு கரையேறி விடுகின்றது. நாம் எந்த அளவிற்கு செய்தியை வழங்கக்கூடிய தூதராக ஆகியிருக்கிறேன் என்று நம்முடைய மனதை கேட்கின்றோம். எந்த அளவிற்கு நாம் அநேகரை எழுப்புகின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு பரிசு கிடைக்கின்றது. தந்தைதான் பாரதத்தை சொர்க்கமாக அமைத்திருந்தார். இப்பொழுது நரகமாக இருக்கின்றது. மீண்டும் சொர்க்கமாக ஆகின்றது. நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது விகாரங்கள் நீங்கிக் கொண்டே செல்கின்றது.
நாம் இப்பொழுது மீண்டும் தூய்மையாக இல்லற மார்க்கத்தினராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தைதான் வந்து நம்மை தூய்மையாக ஆக்குகின்றார். ஞானக்கடலான தந்தை நமக்கு ஞானத்தின் ஆஸ்தியை அளித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் கூட குப்பையில் அழுக்காக ஆகியிருந்தோம். தந்தை குப்பையிலிருந்து வெளியேற்றி இப்பொழுது எவ்வளவு அழகாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தை அனைவருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் கல்வியை கற்பிக்கின்றார். நாம் கல்வியை நல்ல முறையில் புரிந்து கொண்டு மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் வைரம் போல ஆக்குகின்றோம். தந்தை நமக்கு மிகவும் அதிசயமான விஷயங்களை கூறுகின்றார். ஆத்மாக்களாகிய நாம் நமது வீட்டை விட்டு வந்து 5000 வருடங்கள் ஆகிவிட்டன. அந்த வீடுதான் முக்தி தாமம். தந்தையை தவிர நமக்கு வேறு யாரும் முக்தி அளிக்க முடியாது, கூட அழைத்துச் செல்ல முடியாது. தந்தை வந்து நமக்கு சிருஷ்டி சக்கரத்தை பற்றி புரிய வைக்கின்றார். நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி தந்தையின் நினைவிலிருந்து மற்றவர்களையும் தனக்கு சமானமாக ஆக்குகின்றோம். எப்பொழுதும் ஊக்கத்துடன் இருப்பதற்காக தினமும் தனிமையில் அமர்ந்து தனக்கு தானே உரையாடுகின்றோம். ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறுவதற்காக மனதினுடைய அழிவற்ற வைராக்கியத்தின் மூலம் கடந்து போன விஷயங்கள், சம்ஸ்காரங்கள் என்ற விதையை நாம் எரித்து விடுகின்றோம். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஈஸ்வரிய நியமங்கள் மற்றும் மரியாதைகளை சதா பின்பற்றக்கூடிய விரதம் எடுக்கின்றோம்.
மனதின் மூலம், வார்த்தைகளின் மூலம், சம்பந்தம் மற்றும் தொடர்பு மூலம் நிரந்தர மகாதானி ஆகி புண்ணிய ஆத்மாவாக ஆகி தானம் புண்ணியம் செய்து கொண்டே இருக்கின்றோம். அப்படி சிரேஷ்ட ஹைஜம்ப் செய்து பறக்கும் பறவையாகி ஃபைனல் ரிசல்ட்டில் நம்பர் 1ஆக ஆகின்றோம். சாட்சி பார்வையாளராகி ஒவ்வொருவருடைய பாகத்தையும் பார்ப்பதற்கான அபியாசம் செய்கின்றோம். நான் தூதராக ஆகியிருக்கின்றேனா? எத்தனை பேரை தனக்கு சமானமாக ஆக்கியிருக்கிறேன் என்று நம்முடைய மனதை கேட்கின்றோம். உயர்ந்த முயற்சியின் மூலம் இறுதி முடிவில் முதல் நம்பர் பெறக்கூடிய பறக்கும் பறவை ஆத்மா நாம். உள்ளுணர்வு மூலம் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்கி சேவை செய்யக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.